எனக்கு ஒரு பார்சல் வரும் வாங்கி வை மா நான் சமைச்சிட்டு இருக்கமா பா அப்புறம் சமைக்கலாம் பா முதல்ல பார்சல் வாங்கி வைப்பா இவ்வளவு பெத்ததுக்கு நாய் வாங்கி வளர்த்து இருக்கலாம் அதான் நீ இருக்கே சார் பார்சல் சார் உங்க பார்சல் சார் உங்க பார்சல் எத்தனை ட்ரெஸ் போட்டு வச்சிருக்கான்னு தெரியல அடுத்தடுத்து வந்துக்கணும் இருக்காங்க திரும்புவோமா ஏன்ப்பா எல்லா பார்சலும் வாங்கி வச்சுட்டியா என்னம்மா பண்ணி வச்சிருக்க அது ஒன்றும் ரெண்டு நாள் முன்னாடி தான் எனக்கு சேல்ரி க்ரெடிட் ஆச்சு டே ஷெஃப்ட் வேற போகிறான்ல அதான் போட்ட ட்ரெஸ்ஸே போடுறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அதனால ஒரு சில புது ட்ரெஸ்லாம் ஆர்டர் போட்டேன் வாங்கிட்டாலே அதுக்குன்னு என் சாபம் கண்டிப்பா பளிக்கும் சாம்பார் மேல சக்தி வெட்டி பேச்சு பேசாத வீட்டுக்குள்ள திருடம் பூந்த மாதிரி கத்துற அப்பா நீங்க வந்து இந்த கண்ணாடியில் ஏதோ பிரச்சனைப்பா என்னன்னு பாருப்பா இது கண்ணாடியில பிரச்சனை கண்ணாடி நல்ல இருக்க இல்லப்பா இந்த Dress போட்டு இந்த கண்ணாடி முன்னாடி வந்து நின்னா எனக்கு தொப்பலா வந்துச்சு பா டைட்டா இருக்கு Dress குண்டாயிட்ட மாதிரி காட்டுது பா மா பிரச்சனை கண்ணாடியில இல்ல உன் மூளையில தான் இருக்கு நீ குண்டாயிட்டே கண்ணாடியே கோர சொல்றியா நான் குண்டாயிட்டனா வாயை கழுவு பா பாத்தியா நான் அன்னிக்கு விட்ட சாபம் பழிச்சிடுச்சு மூட்றியா நீ விட்ட சாபம்லாம் ஒன்னு பழிக்கல இது காரணம் என்னன்னு எனக்கு தெரியும்